பாரதி பாரதி என் ஃப்ரெண்டு வருவேன்.
ஆ ஆ ஓ ம்
அவன் ரொம்ப பணக்காரன், ரொம்ப பில்டப் பண்ணி பேசுவான். நம்மளும் பணக்கார மாதிரி பில்டப் பண்ணி பேசணும், சரியா?
ஓகே. என்கிட்ட சொல்லிட்டீங்களா? தரமாக இப்போ செஞ்சிடுவேன் பாருங்கள். என்ன பண்ண பரமான்ட்டு பாருங்கள்.
பாரதி பாரதி வந்துட்டேன்.
ம் வாங்க வாங்க. டீ சாப்பிட்றீங்களா? இவரோட ஃப்ரெண்டா? ஏங்க ஏரோப்ளைனு வெளியே நிற்கிது, கொஞ்சம் நிழல்ல நிப்பாட்ட சொல்லுங்கள் டிரைவர்கிட்ட சொல்லி.
அடே பாவி, கொஞ்சமாக நமக்கு பில்டப் பண்ண சொன்னால் குடும்ப மானத்தையே வாங்கிட்டேன். ஏறப்பிளானா ஏறப்பிளான்.
ஐயோ.
No, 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 no.
Hello, ஆ சொல்லுங்கள். ஆ இந்த எங்கள் வீட்டுக்காரங்க இருக்கார், இந்தா கொடுக்குறேன். ஏங்க உங்கள் ஃப்ரெண்டு பேசணுமா? இந்தாங்க.
ஹலோ சொல்கிறா. ம் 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 ட்ரிப்பா? நான் வரலப்பா, அவள் வீட்டில் தனியாக இருப்பா. ம் இல்லை இல்லை நான் வரல, அவள் தனியாக இருப்பா, என்னை விட்டு அவளை ஆள் இல்லை.
பரவாயில்லைங்க, போயிட்டு வாங்க.
நீங்கள் போயிட்டு வாங்க.
மேனேஜ் பண்ணிக்கிறேங்க, நான் சொல்கிறேங்க, போயிட்டு வாங்க.
இல்லை இல்லை நான் வரல, நீங்கள் போயிட்டு வாங்கப்பா. ஓகே, நீங்கள் போயிட்டு வாங்க, பாய்.
No, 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 no.
Bharathi ஒரு ஐநூறுரூவா கடனா கொடு பாரதி.
அழகா இருக்கேன்னு சொல்லுங்கள். ஐநூறு என்ன ஆயிரம் ரூபா கூட கொடுக்குறேன். என்னங்க போகிறீங்க?
ஆ நான் வெளியில் போய் கடனை கூட வாங்கிக்கிடுவேன். என்னம்மா இவ்வளோ குழம்பு வச்சுருக்க? ஒரு நேரத்துக்கு எதுக்கும்மா இவ்வளோ குழம்பு?
ஒரு நேரத்துக்குன்னு உங்கள்கிட்ட சொன்னேனா?
ஆமாம்
இன்னைக்கு நைட்டு தோசைக்கு, நாளைக்கு காலையில் இட்லிக்கு, நாளைக்கு மத்தியானம் சாப்பாட்டுக்கு, நாளைக்கு நைட்டு சப்பாத்திக்கு வரைக்கும் இதே தான், புரியுதா?
சரி.
ஏங்க இந்த மந்த்து நம்மளோட வெட்டிங் டே வருதுல்ல, எப்போ டேட்டுன்னு தெரியுமா?
ஆ தெரியாது.
நம்ம பெரிய பொண்ணோட பர்த்டே டேட்டு,
தெரியாது.
நம்ம சின்ன பொண்ணோட பர்த்டே டேட்டு?
தெரியாது. நான் ஒன்று கேட்குறேன் தெரியுமா?
ம் ம்
இந்த வீட்டு லோனு இஎம்ஐ டேட் தெரியுமா?
ம் தெரியாது.
நம்ம பைக்கு வாங்கிக்கோ, பைக்கு அதோட இஎம்ஐ டேட் தெரியுமா?
தெரியாது.
சரி அதான் விடு. இந்த மாதம் கரண்ட் பில் கட்டுறோம், கடைசி டேட் தெரியுமா?
தெரியாது.
போவா வந்துட்டாலாம் டேட்டு டேட்டு.
பாதாம் பருப்பு, முந்திரி கொட்டை, வெள்ளரி விதை, நாயே.
<laughs> ஏங்க, நேற்று ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனேன்ல, அங்கே என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்டாங்க, உங்கள் வீட்டுக்காரர் குடிப்பாரான்னு கேட்டாருங்க.
ம் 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 அதுக்கு நீங்கள் என்ன சொன்ன?
நான் ஒன்றும் சொல்லலைங்க, நீங்கள் இப்போ சொல்லுங்கள், நான் அப்படியே அதை போய் சொல்லிடுறேன்.
ம் ம் எப்பயாச்சும் ஒரு ரூபா குடிப்பார், அது பீர் மட்டும் குடிப்பாருன்னு சொல்லு.
ஏங்க, எப்பயுமே குடிக்கிறவங்க கூட நம்பிடலாமா?
ம் ம் ம்
ஆனால் இந்த பீர் மட்டும் குடிப்போம், எப்பயாச்சும் குடிப்போம்னு சொல்லுவாங்க, அவங்க நம்பவே கூடாதுன்னு சொன்னாங்கங்க.
ம் ம் அப்படியா?
என்னங்க ஏதாச்சும் சொல்லுங்க.
ஆ என்னால் என் வீட்டுக்காருக்கு எப்பப்போ கவலை வருதோ அப்போ மட்டும் குடிப்பாருன்னு சொல்லு.
ம் ம் ம்
சரி.
ஐயோ, யார் கால் பண்ணுறா? இவர் வேறு கால் பண்ணுறாரே. சரி, ஹலோ, என்னங்க?
என்னப்பா ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கியா?
என்னது ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கியா? எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு பாத்திரத்தெல்லாம் எடுத்து வச்சுட்டு இப்போ எடுத்துகிட்டு இருக்கேன், நீங்கள் ரெஸ்ட் எடுக்கிற ரெஸ்ட் சொல்கிறீங்க.
ஓ அப்படியா, வேலை செஞ்சுட்டு இருக்கியா? சரி சரி.
ஆமாம், வேலை செஞ்சுட்டு தான் இருக்கேன், வே சும்மா ஒன்றும் இல்லை. சரி, எப்போ வருவீங்க?
நான் வந்து ஒரு மணி நேரம் ஆச்சு. பின்னாடி திரும்பி பாரு.
ஏங்க, டீ வேணுமா காஃபி வேணுமா? போட்டு தரவா? ம் ம்
<laughs> No, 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 no.
ம்.
<laughs>
யாருங்க?
ஆமாம் சார், சார் கண்ணு தெரியல சார், சாப்பிட்டு ரெண்டு நாளாச்சு சார், ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க சார்.
ஏம்மா கூலிங் கிளாஸ் போட்டு பொய் சொல்லாதம்மா, நல்லாதாம்மா இருக்க, உழைச்சி சாப்பிட வேண்டியதாம்மா.
நீங்கள் பார்க்க மகாலட்சுமி மாதிரி இருக்கீங்க மேடம், ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணுங்க மேடம், சாப்பிட்டு ரெண்டு நாளாச்சு மேம். யார், நானா?
ஆமாம்மா, நிஜமே உனக்கு கண்டது இல்லைம்மா. இந்தம்மா நூறுரூவா, ஏதாச்சும் போய் சாப்பிடுமா.